வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நமது கிரேட் டிவி சேனலுக்கு வரவேற்கிறேன். சில சமயங்களில் நம்ம கனவுகள் ரொம்ப பெரிதாக இருக்கலாம். அதை பின்தொடர்ந்து செல்ல முடியாமல் கூட போகலாம். இங்கே ஒரு சின்ன குருவியோட கதையை உங்களுக்கு சொல்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நம்பிக்கையும் ஊக்கத்தையும் அந்த கதை தரும். இன்று நாம் பார்க்க போகும் கதை சின்ன குருவியின் பெரிய கனவு. ஒரு அடர்ந்த காட்டுல சின்னுன்னு ஒரு சின்ன குருவி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. சின்னுவுக்கு மற்ற குருவிகளை போல தரையில இரை தேடி சாப்பிடுவது பிடிக்கவே இல்லை. அதோட கண்கள் எப்பொழுதுமே வானத்துல மிதக்கிற மேகங்களையும் வெகு தூரத்துல தெரியும் மலைகளையும் அண்ணாந்து பார்த்துட்டு தான் இருக்கும். எல்லா இடங்களுக்கும் பறந்து செல்லணும், உலகத்தையே பார்க்கணும் என்பதுதான் சின்னுவின் பெரிய கனவு. ஆனா சின்னு மிக சிறிய குருவி. மற்ற குருவிகள் சின்னுவின் கதையை கேட்டு சிரிச்சிட்டு இருந்துச்சு. நீ ரொம்ப சின்னவன் சின்னு, உன்னால முடியாதுன்னு சொன்னாங்க. சின்னு மனம் தளரவே இல்லை. தினமும் அது உயர பறக்க முயற்சி செய்தது. ஆனா ஒவ்வொரு முறையும் தவறி கீழே விழுந்தது. அதன் சிறகுகள் வலித்தது. மனம் சோர்வடைந்தது. ஒரு நாள் சின்னு சோகமா அமர்ந்திருந்துச்சு. அப்போ ஒரு வயசான ஆந்தை அதை பார்த்து, என்ன ஆச்சு சின்ன குருவி என்று கேட்டுச்சு அந்த ஆந்தை. சின்னு தனது கனவை பற்றியும் மற்ற குருவிகள் தன்னை கேலி செய்யறத பற்றியும் சொல்லுச்சு. ஆந்தை சிரிச்சுட்டே, சின்ன குருவியே, நீ எவ்வளவு பெரியவன் என்பது உன் உடலால் தீர்மானிக்கப்படுவதே இல்லை, உன் உள்ளத்தின் உள்ள நம்பிக்கையும் விடாமுயற்சியாலும் தான் அப்படின்னு சொல்லுச்சு. ஒவ்வொரு சிறிய அடியும் ஒரு பெரிய பயணத்தின் ஆரம்பம்னு அது சொல்லுச்சு. அந்த சில பழங்கால பறவைகளின் பயண கதையை சின்னுட்ட சொல்லுச்சு. ஆந்தையின் வார்த்தைகள் சின்னுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கையை விதைச்சிடுச்சு. அது தினமும் காலையில எழுந்து பயிற்சி செய்ய ஆரம்பிச்சது. முதல்ல சில அடிகள், பிறகு சில மீட்டர்கள், மெதுவாக அதை சிறகுகள் வலுப்பெற்றன. மழை வெயில் எதையும் பொருட்படுத்தாம தான் சின்னு தன்னோட இலக்கை நோக்கி பறந்தது. பல மாத கால தொடர் முயற்சி மற்றும் பயிற்சிக்கு பிறகு ஒரு நாள் சின்னு வானத்துல உயர பறந்தது. அது மலைகளின் மேல பறந்தது, ஆறுகளையும் கடந்து சென்றது. மற்ற குருவிகள் இதை வியப்பாவும் பார்த்துட்டு இருந்தாங்க. சின்னு ஒரு சிறிய குருவிதான், ஆனா அதன் கனவு மிகப்பெரியது. அதை அடையக்கூடிய விடாமுயற்சி மிகவும் பெரியது என்பதை அது நிரூபிச்சிருச்சு. சின்னுவின் கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்பிக்கை. உங்க கனவுகள் எவ்வளோ பெரிதா இருந்தாலும் முதல்ல நீங்க நம்பணும். விடாமுயற்சி, தோல்வி வரலாம், மனம் தளர்ந்து தொடர்ந்து முயற்சி செய்தா நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. மற்றவர் கருத்து, மற்றவர்கள் என்ன என்ன சொல்றாங்கன்றத பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. உங்க லட்சியத்தை நோக்கி உங்க இலக்கை அடைய முயற்சி பண்ணுங்க. நம்ம ஒவ்வொருவரும் ஒரு சின்னுதான். நமது கனவுகள் அடைய அந்த சக்தி நம்மகிட்ட தான் இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஊக்கமளிக்கிற கதையை கேட்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.